ராதா சிவாஜியை பார்த்து ஒரு தலையாக காதல் பண்ணும் பொழுது கொடுக்கப்படும் இசை, சோகம், காதல், இன்பம், கவலை, துக்கம், வேதனை என்று அத்தனைக்கும் அப்படியே இசையால் வருடி இருப்பார் இளையராஜா. இசைஞானி அல்லவா? இசையை மட்டும் அறிந்தவர் அல்லவா? அப்படித்தான் அவர் செய்திருப்பார். பிடிக்குதோ பிடிக்கவில்லையோ அவருக்கென்று வந்துவிட்டால் அவர் தான் செய்ய வேண்டிய வேலையை எந்த தவறும் இல்லாமல் செய்து முடித்து விடுவார். இப்படியாக அவர் இசையமைத்து கொடுத்து விட்டு போன படம் தோற்று விடுமா? எப்படித்தான் இசைஞானி அப்படி நினைத்தாரோ தெரியவில்லை. ஏனென்றால் இத்திரைப்படத்திற்கு முதல் வந்த பல திரைப்படங்கள் மொக்கை திரைப்படங்களாக, எந்த கதையும் இல்லாத திரைப்படங்களாக, இசைஞானியின் இசையால் மட்டும் ஓடிய திரைப்படங்களாக இருந்தது. அப்படி இருக்கும் போது பாரதி ராஜா எடுத்த திரைப்படம்.